Good morning to all. நம்ம மால்கோபேல காலையிலேயே ஒரு மூணு நபருக்கு, ஓகேவா, ஒரு நபருக்கு வந்து seventy five rupees cashback கிடச்சிருக்கு. இன்னொரு நபருக்கு வந்து ஹேர் ட்ரையர் கிடச்சிருக்கு. இன்னொரு நபருக்கு கோவா ட்ரிப் கிடச்சிருக்கு. மிகப்பெரிய விஷயங்க இதெல்லாம். யாரும் தர மாட்டாங்க. நம்ம மால்கோபேல மட்டும் தான் இந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் நடக்கும், சரிங்களா? அதுவும் டெய்லி டாஸ்க் மூலமாக கம்பெனி தரக்கூடிய அடிஷ் அடிஷ்னல் ரிவார்டு அது. அவங்க பாருங்க எவ்வளோ பெரிய சேவை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இதன் மூலிமா வந்து கோடிக்கணக்கில் நம்மளோட இன்கம்லாம் வளரும். ஸோ ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸில் நம்ம டீம் கொண்டு போனோம் அப்படின்னா கார் குழுக்களுக்கு எல்லாம் எலிஜிபிள் ஆவாங்க. மாதம் ஒரு நபருக்கு கார் பரிசு தருவாங்க இந்த கம்பெனியில், சரிங்களா? ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு மந்த்து அப்படின்னா அதுக்கப்புறம் மாதம் மாதம் நடக்கும், ஓகேவா? இந்த ஃபஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாளில் அந்த ரெஃபர் ஃபைவ் கிளப் முடிச்சவங்களுக்குலாம் குழுக்கள் மூலியமாக தேர்ந்தெடுத்து ஒரு நபருக்கு கார் கிடைக்க போகுது, சரிங்களா? யார் அந்த பரிசு பெற போகும் அந்த அதிர்ஷ்டசாலின்னு தெரியல. அந்த குழுக்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் வந்து எலிஜிபிள் ஆகிடுங்க, ஓகேவா? டேட்டும் சொல்லுவாங்க, இன்னொரு டூ டேஸில் நமக்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வீக்கில், அதாவது இந்த வீக்கில் வந்து பண்ணிடுவாங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமைக்குள்ளே எல்லாமே வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஹாலும் வந்து பார்த்துட்டாங்க, ரெஃபர் ஃபைவ் கிளப் எங்கே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து புக்கிங் போயிட்டுருக்கு. விரைவில் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த டேட்டுக்குள்ளே எல்லாமே வந்து எலிஜிபிள் ஆகிடுங்க. அஞ்சு அஞ்சு பேர்த்த வந்து ரெஃபர் ஃபைவ் கிளப்புக்குள்ளே கொண்டு வந்துருங்க, சரிங்களா? அதே மாதிரி எல்லாமே வந்து ஃபார்ம் பண்ணும்போது யாரும் லாஸ் ஆகாமல் இங்கே பாதுகாப்பாக எல்லாம் சம்பாதிக்கலாம். கோடி கணக்கில் வருமான வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது பதினோரு லெவல் மூலியமா, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே. MALGOPAY ஒரு ட்ரஸ்டட் பிஸ்னஸ் கான்செப்ட், அரசாங்க அனுமதி பெற்று எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஜிபே ஃபோன்பே எப்படி புகழ் பெற்றதோ அதை விட பல மடங்கு MALGOPAY வந்து புகழ் பெற போகுது. ஏன் அப்படின்னா இங்கே ஒரு தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, சரிங்களா? அனைத்தும் லீகலாக என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. இந்த கம்பெனி ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து லீகலில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, சரிங்களா? அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரே கம்பெனி MALGOPAY மட்டும்தான்றதை நான் தெளிவாக பதிவிட்டுக்கிறேன். மால்கோபேல ஜாயின் பண்ணால் எல்லாத்துக்கும் வெற்றி நிச்சயம்ங்க. பயன்படுத்திக்கோங்க. நன்றி.